வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 19. வித்யாவின் இதயத்தில் பாரி எத்தனை உயர்ந்திருந்தானோ அத்தனையாய் பாரி தன் மனதிற்குள் தன் கடந்த காலத்தை விட்டு ஓட போராடி கொண்டிருந்தான். இந்த சூழ்நிலையில் அவர்கள் இருவரும் தனிமையில் தங்கள் கடந்த காலம் பற்றி பேசிக் கொள்வதற்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பரிமளா தன் மருமகளை பார்ப்பதற்காக வார கடைசியில் ஊருக்கு சென்றுவிட வித்யா அந்த வாரம் விடுமுறையில் தனியாகத்தான் இருந்தாள். கோதைக்கு வாய்ப்பு கிடைக்காமலேயே ஏதாகிலும் செய்வார் என்றால் கிடைத்த வாய்ப்பை எப்படி பின்தள்ளுவார்? வித்யாவை மதிய உணவிற்கு பாரியின் வீட்டிற்கு அழைத்திருந்தார். வித்யா சனிக்கிழமை காலையிலேயே வந்துவிட மூவருமாய் சேர்ந்து நேரத்தை கழித்தனர். மதியம் அசைவ உணவு சமைக்க வித்யாவும் பாரியும் கோதைக்கு உதவி செய்தனர். திருப்தியாக சாப்பிட்டதில் கோதை சோஃபாவில் தலை சாய்க்க அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று இருவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். எப்போது போல எங்கெங்கோ பேசி கடைசியில் அவர்களது பேச்சு காதல், கல்யாணம், வாழ்க்கை என்று வந்து நின்றது. பேச்சினுடே, உங்களுக்கு என்னை பத்தி முழுசா தெரியுமா பாரி என்று கேட்டாள் வித்யா. ஓரளவுக்கு தெரியும் நினைக்கிற வித்யா என்று தோளை குலுக்கினான் பாரி. அவன் உடல் மொழியில் ஒரு அசட்டை தெரிந்தாலும் அவனுடைய கண்கள் அவளை ஆழம் பார்த்தபடிதான் பதில் சொல்லியது. அவன் நினைத்தபடியே வித்யா அவன் எதிர்பார்த்த அடுத்த கேள்வியை கேட்டிருந்தாள். உங்க லைஃப்ல என்ன நடந்துச்சு பாரி என்று வெளிப்படையாகவே கேட்டிருந்தாள் வித்யா. பாரி எதையும் பேசாமல் தனது அலைபேசியை எடுத்து உணவு மேஜையின் மேல் வைத்தவன் அதை அவள் புறமாக நகர்த்தினான். வித்யா அவனை கேள்வியாக பார்க்க, நீங்க கேட்கிற கேள்விக்குண்டான பதில் எல்லாமே இதுல இருக்கு என்று அலைபேசியை சுட்டி காண்பித்தான். அவன் தன்னிடம் அலைபேசியை கொடுத்திருந்தாலும் வித்யா அலைபேசியை எடுத்து பார்க்கவில்லை. அது நாகரிகம் அல்ல என்று அமைதியாக இருக்க, கேள்வி கேட்டீங்கல்ல, பதில் தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லையா என்று கேட்டான். வாழ்க்கையில சில கேள்விக்கு பதில் கிடைக்கும்னு தேடிக்கிட்டே தான் இருப்போம். ஆனா சில நேரங்கள்ல கிடைச்ச பதில தெரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கவும் பயமா இருக்கும். அப்படித்தான் இப்பவும் எனக்கு தோணுது பாரி. நான் கேட்டதுனால அந்த மொபைல் எனக்கு தர்றீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுக்கு சொல்ல விருப்பமா என்று கேட்டிருந்தாள். இப்ப வரைக்கும் அந்த பயம் இருந்தது, ஆனா இப்ப நீங்க கேட்டதுக்கு அப்புறம் அந்த பயம் இல்ல, பாருங்க என்றான் கண்களால் அலைபேசியை சுட்டி காண்பித்தபடி. ஏன் இப்படி என்று வித்யா அவனை கேள்வியாக பார்க்க, உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு எனக்கு தோணுதோ என்னவோ என்றான் அவன். பாரி சொன்ன விதத்தில் புன்னகைத்தவள் அலைபேசியை கையில் எடுக்க கடவுச்சொல் கேட்டது. பாஸ்வேர்ட் கேக்குது பாரி என்று அவனிடமே நீட்டினான். ஒன்னும் பெருசா இல்ல, பே பட்டன் போடுங்க, ஓபன் ஆகும் என்ற கன்னத்தில் கை வைத்தபடி அவள் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். வித்யா பொறுமையாக அவனது அலைபேசியில் இருந்த எண்கள், அவனது கேலரியில் இருந்த புகைப்படங்கள் என்று ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். கிட்டத்தட்ட சமீப நாட்களாக எல்லாமே அவனது குடும்பம் மற்றும் நண்பர்கள் சார்ந்த காரியங்களாகவே இருந்தது. புலனத்தை எடுத்து ஆராய அதில் அவளது உரையாடல் தான் சமீபத்திய உரையாடலாக முதலில் இருந்தது. அவள் புலனம் சென்று விட்டாள் என்பதை கவனித்தவன், அவ பேர் லக்ஷ்மி என்று மட்டும் சொன்னான். அலைபேசியை ஆராய்ந்தபடியே அவன் சொன்ன வார்த்தையில் விழி உயர்த்தி கவனித்தவள் மற்ற எல்லா உரையாடல்களையும் புறக்கணித்தபடி லக்ஷ்மி என்ற வார்த்தையை தேடி புலனத்தில் ஆராய்ந்து கொண்டிருந்தாள். புலனத்தில் கடைசியாக இருந்த அந்த உரையாடலை அவள் திறந்து பார்க்க கடைசியாக பாரியும் லக்ஷ்மியும் பேசிக் கொண்டது இருந்தது. அந்த உரையாடலை முன்னே நகர்த்தி ஆரம்ப புள்ளிக்கு வந்து சேர்ந்தாள். அவர்களது உரையாடலின் தொடக்கமே அவர்கள் இருவருக்கும் நல்ல பழக்கம் இருந்தது என்பது போல் இருந்தது. புலனத்திற்கு முன்பே அவர்கள் இருவரும் நெருங்கி பழகி இருக்கிறார்கள் என்று புரிந்தது. இருவருக்கும் இருந்த அத்தனை காதலும் அதன் சாராம்சமும் அந்த புலனத்தின் உரையாடலில் இருந்தது. அந்த காதல் ஜோடியின் காதல் மயக்கங்களும் அவர்கள் உரையாடல்களும் அவர்களது புகைப்பட பரிமாற்றங்களும் பாரி எந்த விதமான வாழ்க்கை வாழ்ந்தான் என்று காண்பித்துக் கொடுத்தது. சிறு சிறு ஊடல்களும் அதன் பின்னான சீண்டல்களும் பின்னான சமரசங்களும் என்று ஒவ்வொன்றாய் அவள் படிக்கும் பொழுதே அவளது முகத்தில் புன்னகை ஒட்டி கொண்டது. அதன் பின்னான உரையாடல்களில் எல்லாம் காதல் என்ற உணர்வே இல்லாமல் போனது போல, காதலே மறைந்து போனது போல காணப்பட்டது. தகவல்கள் பரிமாறிக்கொள்ளும் அளவிற்கே அந்த உரையாடல் மாறியிருந்தது. அதன் பின் வாக்குவாதங்கள், சண்டைகள் என்று அந்த உரையாடல் சென்று அதன் பின் தற்போது அவள் கடைசியாக படித்த உரையாடலோடு நின்றது. இவ்ளோ அழகா காதலிக்க முடியுமா பாரி என்று கேட்டிருந்தாள் அலைபேசியை அவன் புறமாக நகர்த்தி. ஒரு கசந்த சிரிப்பை உதிர்த்தவன், இவ்வளோ சீக்கிரம் பிரியவும் முடியும் வித்யா என்றான். அப்படி என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை? இத்தனை காதல் இருக்கும்போது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சகிச்சிருக்கலாமே என்று அவர்கள் பிரிந்து போன ஆதங்கத்தில் அவள் கேட்க, என்னோட தப்புன்னு சொல்லணும், என்னோட தப்பு மட்டும்தான் சொல்லணும், வேற என்ன சொல்றதுன்னு தெரியல வித்யா என்றான். என்கிட்ட வெளிப்படையா சொல்ல முடியாத விஷயமா பாரி என்று வித்யா கேட்க, சொல்ல முடியாத விஷயம்னு இல்ல, ஆனா சொன்னதுக்கு அப்புறம் என் மேலான உங்க பார்வை மாறலாம் என்று புன்னகைத்தான். முயற்சி பண்ணுவோமே பாரி, ஒருவேளை என்னோட பார்வை மாறலாம், இல்ல உங்களுக்குள்ள இருக்கிற குற்ற உணர்வு மாறி நீங்க நார்மல் ஆகலாம் இல்லையா? என் பார்வை மாறுறதுனால உங்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை, ஆனா ஒருவேளை நீங்க நார்மல் ஆனா அது நம்மளுக்கு லாபம் தானே என்று அவனை ஊக்கப்படுத்தினாள். வித்யாவின் பேச்சில் ஒரு பெருமூச்சை விட்டபடி, அவ பேர் லக்ஷ்மி என்று தொடர்ந்தாள். வித்யாவும் கதை கேட்பதற்கு ஆவலாக கன்னத்தில் கை வைத்து அவனை கவனிக்க, பயங்கர ஸ்மார்ட், ரொம்ப மாடர்ன், அவுட் ஸ்போக்கன், ரொம்ப வெளிப்படையா யதார்த்தமா இருப்பா என்று பாரி சொல்ல, ஹஸ்பத் மாதிரி போல என்றாள் வித்யா. கிட்டத்தட்ட அவளை பிடிச்சதுனாலும் அவகிட்ட நானா போய் பேசல, அவளே தான் என்கிட்ட வந்து பேசுவா. நான் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட், அதனால யார்கிட்டயும் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டேன். மனசுல இருக்கிறத வெளிப்படையா யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டேன். சொல்லப்போன அவளை காதலிச்சதான் கல்யாணம் பண்ணேன், ஆனாலும் நான் முதல்ல லவ் சொல்லல, அவ தான் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணா என்று புன்னகைத்தான். புரியுது, ஹஸ்பண்ட் ப்ரப்போஸ் பண்ணதை ஏத்துக்கிட்டேன், ஆனா நானா அவனுக்கு சொன்னதில்லை என்று சிரித்தாள் வித்யா. ஆரம்பத்துல எவ்வளவு ஒதுக்கமா பழகினமோ அதுக்கு நேர்மாறா ரொம்ப ரொம்ப நெருக்கமாகி போனோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பாண்டிங் இன்னும் ரொம்ப ரொம்ப இறுக்கமாச்சு. நான் இல்லாம அவளும் அவ இல்லாம நானும் இருக்கவே மாட்டோம் என்று பாரி சொல்ல, ஈருடல் ஓர் உயிர் போல அப்படித்தானே என்று கேட்டாள் வித்யா. கிட்டத்தட்ட எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் இங்க தனியா தான் வீடு எடுத்து தனி கொடுத்துன்னு இருந்தோம். அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல இருந்தாங்க. அதனால எங்களோட காதல் வாழ்க்கைக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. காதல்னு சொல்றதை விட காமம்னு சொல்லலாம். ஆனா அது தப்பாவும் தெரியல. சொல்லப்போனா தப்பும் இல்லை. புதுசா கல்யாணம் ஆனா காதல் ஜோடி எப்படி இருப்பாங்களோ அதை விட ஒரு படி மேலதான் நாங்க இருந்தோம். அப்பதான் எனக்கு ஒரு விபரீத ஆசை வந்துச்சு என்று வித்யாவை கண்ணுக்குள் பார்த்தான். பாரியின் அந்த பார்வையில் என்ன தெரிந்ததோ கன்னத்தில் கை வைத்து கேட்டுக்கொண்டிருந்த வித்யா கரத்தை எடுத்து மேஜையின் மேல் வைத்து, என்ன பாரி சொல்லுங்க என்றாள். கேக்குறதுக்கு are you comfortable என்று கேட்டான். It's okay Pari, spit it out என்று அவனையே பார்த்தாள். அத்தியாயம் 20. வித்யா பாரியையே பார்த்து கொண்டிருக்க பாரி ஒரு நீடிய சுவாசத்தை எடுத்துக்கொண்டு சொல்ல ஆரம்பித்தான். உண்மையில் அவனுக்குள் அத்தனை தயக்கம் இருந்தது. இதை சொல்லலாமா வேண்டாமா என்று. ஆனாலும் சொல்லி விடலாம் என்ற முடிவை எடுத்துக்கொண்டவன் வித்யாவின் கண்களில் இருந்து பார்வையை அகற்றி மேஜையின் மேலே வைத்திருந்த தனது அலைபேசியில் பதித்தான். பாரியால் வித்யாவின் கண்களை சந்திக்க முடியவில்லை. அப்படியே அவளது கண்களை பார்த்தாலும் நிச்சயமாக அவனால் சொல்ல முடியுமா என்பது சந்தேகமே. எனக்கு சின்ன வயசுல பான் வீடியோஸ் பார்க்குற பழக்கம் இருந்தது வித்யா. வயசுல எல்லா பசங்களும் வர பழக்கம் தான். எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வந்தது. 12th படிக்கும்போது தான் முதல்ல எதனா பழக்கமாச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏதாவது வீடியோஸ் புதுசாக வந்தால் அதெல்லாம் ஷேர் பண்ணி பார்த்துப்போம். எனக்கு அப்போது ஒரு ஆசை இருந்தது, எனக்கு சொந்தமானவளோட பான் வீடியோ பார்க்கணுன்னு. லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த ஆசை மனசுக்குள்ள இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு தைரியம் வரல. அவ எப்படி எடுத்துக்குவாளோன்னு நினைச்சு பயந்தேன். ஆனா எங்களுக்குள்ள இருந்த இன்டிமெசி அவகிட்ட அந்த ஆசையை சொல்ல வச்சது. லக்ஷ்மி ரொம்ப மாடர்னான பொண்ணு. அதனால எனக்கு அவகிட்ட சொல்றதுக்கு தயக்கம் இருந்தாலும் அவ அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கவே இல்லை. இதுல என்னடா இருக்கு, யாருமே பார்க்காததையா நம்ம பார்க்க போறோம், எல்லா பசங்களும் பாக்குறது தானே, ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா. ஒரு நாள்னு ஆரம்பிச்ச பழக்கம் ரெகுலரா மாறிடுச்சு. ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறு வந்தா நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து வீடியோ பார்ப்போம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி அந்த வீடியோல இருக்க மாதிரி நாங்களும் பண்ணணும்னு ட்ரை பண்ண ஆரம்பிச்சோம். அப்பெல்லாம் உண்மையிலேயே எங்களோட லவ் லைஃப் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்லாம ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்களோட இன்டிமசி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தோணுச்சு. லக்ஷ்மிக்கு ஏதோ சாட்டிஸ்ஃபை ஆகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருந்தது. என்னால அவ முகத்துல உணர முடிஞ்சுது. அவகிட்ட என்னன்னு கேட்டப்போ வீடியோஸ் பாக்குறது மட்டும் தான் மைண்ட்ல ஓடுது, என்னால உன்னை ஃபீல் பண்ண முடியலன்னு சொன்னா. நாங்க ரெண்டு பேரும் உறவு வச்சிருக்கும் போது அவ மனசுக்குள்ள வீடியோஸ்ல பார்த்த காட்சிகளை ஃபேண்டசைஸ் பண்ண ஆரம்பிச்சா. அத அவ வெளிப்படையா சொன்னப்போ சரி விடு, இனிமே நம்ம வீடியோஸ் பார்க்க வேணாம்னு நான் சொன்னேன். எனக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு காரணம் என் மனைவியோட நான் பார்க்கறேன்ற ஒரே எண்ணம் மட்டும்தான். ஆனா நாளாக நாளாக லக்ஷ்மி அந்த வீடியோஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டா. ஆனா அது எனக்கு தெரியாமலே இருந்தது. ஒரு நாள் எதேச்சியா அவளோட மொபைல் பார்த்தப்போ அவ பாதையில பார்த்து விட்டுட்டு போயிருந்த வீடியோவை நான் பார்த்தேன். என்னன்னு விசாரிச்சப்போ கொஞ்சம் டல்லா இருந்தது, அதனால எனக்கு வீடியோ பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் பார்த்தேன்னு சொன்னான். என்னால அவளை தப்பு சொல்ல முடியல. ஏன்னா இந்த பழக்கத்தை அவளுக்கு பழக்கி விட்டதே நான் தான். நான் தான் இருக்கேனே, நீ ஏன் வீடியோ பாக்குற, என்கிட்ட சொல்லலாமே அப்படின்னு கேட்டேன். இல்லடா, எனக்கு அந்த வீடியோஸ் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்படி அடிக்ட் ஆகாத, அது நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனாலும் அவ எனக்கு தெரியாம பார்த்துட்டு தான் இருந்திருக்கிறா. என்கிட்ட அதை எதையும் பெருசா காட்டிக்கல. நானும் அவ சரியா தான் இருக்கிறான்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த செக்ஷுவல் லைஃப் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அவன் மனசுக்குள்ள நிறைய ஃபேண்டசிஸ் பண்ணிட்டு தான் என் கூட இருந்திருக்கான்னு எனக்கு புரியல. ஒரு நாள் உறவுல இருந்தப்போ உணர்ச்சி வேகத்துல எனக்கு குரூப் செக்ஸ் வேணும்னு கேட்டுட்டா. எனக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டேன். என்னடா ஆச்சுன்னு என்கிட்ட ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவ கேட்டப்போ நீ என்ன கேக்குறன்னு புரிஞ்சுதான் கேக்குறியான்னு அவகிட்ட திரும்ப கேட்டேன். புரிஞ்சுதான் கேக்குறேன், எனக்கு த்ரீசம் பண்ண போல இருக்குன்றா, அந்த வீடியோஸ்ல பார்த்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு தோணுது அப்படின்னு ரொம்ப இயல்பா தோலை குலுக்கிக்கிட்டு சொன்னப்போதான் என்னோட நிம்மதியான வாழ்க்கையை நான் எவ்வளவு கெடுத்து வச்சிருக்கேன்னு எனக்கே புரிஞ்சுது. இதெல்லாம் தப்புமா, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கு நான் உனக்கு நீ மட்டும்தான், நம்ம அப்படிதான் இருக்கணும்னு அவகிட்ட பேசினேன். உன்கிட்ட ஓப்பனா என் மனசுல நினைச்சதை கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு ரொம்ப சாதாரணமா கேட்டா. நீ என் பொண்டாட்டடி, உன்னை எப்படி நான் இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க முடியும்னு நான் கேட்டப்போ அவளுக்கு புரியல. நீ என்னை விட்டு கொடுன்னு நான் சொல்லவே இல்லையே, நீயும் இன்னொரு பையனும் சேர்ந்து இருங்கன்னு தானே கேட்கிறேன், நீயும் தான் என் கூட இருக்க போற அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டா. இதுக்கு பேரே வேற லட்சுமி, இது ஒழுக்கம் இல்லாத செயல் அப்படின்னு நான் அவகிட்ட சொன்னப்போ, அப்படின்னா பான் வீடியோஸ் பாக்குறது மட்டும் ரொம்ப ஒழுக்கமான செயலான்னு கேட்டு சண்டை போட்டா. அவ கேக்குறது கரெக்ட் தான், ஆனாலும் நான் என் பொண்டாட்டியோட தான் பாக்குறேன் அப்படின்னு என்ன எண்ணம் எனக்கு இருந்ததுனால எனக்கு அது தப்பாவே தெரியல. நான் என் பொண்டாட்டி கூட பாக்குறதுக்கு எதுக்குடி நான் பயப்படணும் அப்படின்னு நான் கேட்டேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் அதிகமாயிடுச்சு. அவ என்கிட்ட அப்படி கேட்டதை என்னால ஜீரணிக்கவே முடியல. மனசுல கூட அவ பேசின விஷயத்த என்னால கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அதுல இருந்து எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இடைவெளி வந்துருச்சு. எனக்கு அவ மேல கோபம் இல்ல, வருத்தம் மட்டும்தான் இருந்தது. ஆனா அதை கோபம்னு அவ நினைச்சுக்கிட்டா. என்கிட்ட இருந்து சுத்தமா விலக ஆரம்பிச்சிட்டா. நான் எப்போ என்ன பேசினாலும் நீ ரொம்ப ஒழுக்கமானதா பேச்சையே முடிப்பா. நாளுக்கு நாள் இந்த சண்டை அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வரல. ஆனாலும் என்று பெருமூச்சு விட்டு வித்யாவை பார்த்தவன் மறுபடியும் தொடர்ந்தான். எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை கூட வராத அளவுக்கு நாங்க மனசளவு தூரமா போயிட்டோம்னு எனக்கு பயம் வந்துருச்சு. நாங்க பேசிக்கவும் இல்ல, சண்டை போட்டுக்கவும் இல்ல. ஆனா ஒரே வீட்டுல ஒன்னா இருந்தோம். என்னோட தேவைகளை அவ பாத்துக்கிட்டா, அவளோட தேவைகளை நான் பாத்துக்கிட்டேன். மத்தபடி எங்க ரெண்டு பேருக்குள்ள வேற எதுவும் அதிகமா இல்லாத மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது. என்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு ஒரு நாள் வந்து நின்னா. சரி, எங்க உறவை சரிப்படுத்துறதுக்கு இதுதான் சரியான நேரம்னு நினைச்சு அவ என்ன பேசுறான்னு கேக்குறதுக்கு தயாரா இருந்தேன். ஆனா எங்க உறவை சரி பண்றதுக்காக அவ பேச வரல. எங்க உறவையே மொத்தமா முறிச்சுக்கிறதுக்காக அவ பேச வந்திருந்தா. எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏன்னு கேட்டப்போ எனக்கு சரியான பதில் கிடைக்கல. நம்ம பிரிஞ்சிடலான்ற முடிவுல ரொம்ப உறுதியா இருந்தா. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனா என்னால அவகிட்ட பழைய மாதிரி இருக்கவே முடியல. என்னால முடியலன்னு சொல்றதை விட அவ என்னை நெருங்க விடலன்னு சொல்லலாம் என்று சொன்னவன் அமைதியாகி போனான். நீங்க வேற எதுவும் முயற்சி பண்ணலையா என்று வித்யா கேட்க, ட்ரை பண்ண, அவளை கட்டாயப்படுத்தி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லுவேன். ஆனா நான் தொட்டா கூட அவளுக்கு பிடிக்காம போயிடுச்சு. நான் சந்தேகப்படுவேணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. என் கூட பேசுறதையோ பழகுறதையோ சுத்தமா நிறுத்திட்டா. ஒரே வீட்டுல தனித்தனி ரூம்ல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தோம். அப்போ ஒரு நாள் மதியம் அவ ரூம்ல கதவை கூட சாத்தாம அரை நிர்வாணத்துல உலகத்தையே மறந்து மொபைல்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தா. அப்படி ஒரு குளத்துல என் லக்ஷ்மியை நான் பார்ப்பேன்னு ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. கதவை ஓங்கி சாத்திட்டு வெளியே போயிட்டேன். நைட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தப்போ குற்ற உணர்ச்சியோட அவன் நிக்கல. நான் தான் கூனி குறுகி போய் நின்னேன். அதுக்கப்புறமா என்னால அந்த விஷயத்த சாதாரணமா விட முடியல. தெரிஞ்ச டாக்டரை பார்த்து விசாரிச்சப்போ இது ஒரு டிஸார்டர்னு அவளுக்கு இயற்கையாவே பாலின உணர்வு அதிகமா தான் இருந்திருக்கு. இதுக்கு மேல வீடியோஸ் பார்த்து அதுக்கு அடிமையானதுனால அவளுக்கு செக்ஷுவல் அடிக்ஷன் அதிகமாயிருக்குன்னு சொன்னாரு என்று சொல்ல, அப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்தீங்களா என்று கேட்டாள் வித்யா. இல்லை என்பது போல தலையை ஆட்டியவன் மருத்துவர் சொன்ன மற்ற விஷயங்களையும் சேர்த்தே சொன்னான்.